விநாயகன் இருநூற்றி முப்பத்தாறு மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகரன், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரியிருக்கின்ற வைத்தியநாத சாமி திருக்கோயில் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். அந்த ஒரு திருக்கோயில் மாத்திரம் இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் கொண்ட ஒரு திருக்கோயில். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீடு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலில் உரிய நிதி இல்லை. ஆண்டாண்டு தருகின்ற திரு அரசின் சார்பிலே தருகின்ற திருக்கோயில் திருப்பணிக்கான வருடாந்திர நிதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆறு கோடி இருந்ததை இந்த ஆண்டு தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பத்து கோடியாக வருடாந்திர நிதியை உயர்த்தி கொடுத்திருக்கின்றார். அந்த வருடாந்திர நிதியிலிருந்து இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி, அதாவது வைத்தியநாத சாமி திருக்கோயிலுடைய திருப்பணி மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரியிருக்கின்ற இந்த திருக்கோயில் என்பது காடுவெளி சித்தர் வழிபட்ட திருக்கோயில். இந்த திருக்கோயிலிலும் போதிய வருமானம் இல்லாததால் மாண்புமிகு தமிழக முதல்வரால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த பத்து கோடியில் இந்த திருக்கோயில் திருப்பணியும் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படும். அதேபோல் அவர் கோரிய மற்றொரு கோயிலான மாரியம்மன் திருக்கோயிலுடைய அந்த திருப்பணியும் இந்த ஆண்டே மேற்கொள்வதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, இன்றைய தினம் வரையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு கூட ஒன்பது திருக்கோயில் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இதுவரையில் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு திருக்கோயிலுடைய குடமுழுக்கு இன்றோடு முடிந்திருக்கிறது என்பதை நல்ல ஒரு செய்தியையும் மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த ஐயனார் கோயிலில் ஏற்கனவே ஜிஏ ஷீட்டில் ரெண்டாயிரம் சதுரடியில் ஒரு மண்டபம் செயல் மண்டபம் செயல்பாட்டில் உள்ளது. அதை காங்கிரீட் மண்டபமாக மாற்றி கட்டித் தருவதற்குண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அவர் கோரிய இன்னொரு திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் உள்ளது. ஆனால் அந்த திருக்கோயில் போதிய நிதி வசதி இல்லை. இருந்தாலும் அந்த திருக்கோயிலுக்கும் அவர் கோரிய அளவு மிகப்பெரிய அளவு கட்ட முடியவில்லை என்றாலும் சிறிய அளவிலாவது ஒரு திருமண மண்டபத்தை கட்டித் தருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்வோம். ஒரு சிறிய தகவலாக, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் எண்பத்தி ஏழு திருமண மண்டபங்கள் நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவு முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு எட்டு திருமண மண்டபங்கள் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு விடப்பட்டிருக்கின்றது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொண்டு, சபையிலே உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் கேள்வியின் பொழுது.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். சித்திரை பெருவிழாவின் போது மாநகராட்சி திருக்கோயிலுக்கு செலுத்த வேண்டிய பணம் செலுத்தப்படவில்லை என்றால் மாநகராட்சி சித்திரை பெருவிழாவிற்கு அனுமதி வழங்காது என்ற ஒரு கருத்தை தெரிவித்து அதற்கு விளக்கம் கேட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழு வரையில் இந்திய கணக்காய குழுவின் அறிக்கையின்படி அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் நிலுவையில் இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதோடு தொடர்ந்து இந்த ஆண்டும் சேர்த்து சுமார் ரெண்டு கோடி ரூபாயை நேற்றைக்கு அந்த நிலுவைத் தொகையை திருக்கோயிலின் சார்பிலே கட்டியிருக்கின்றோம். இதுபோன்று திருவிழாக்கள் நடக்கின்ற அந்தந்த மாவட்டத்திலே இருக்கின்ற பெரிய திருவிழாக்களின் போது, திருவண்ணாமலையிலே நடைபெறுகின்ற தீப திருவிழாவின் போது கூட ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி அளவிற்கு திருக்கோயிலிருந்து தான் துப்புரவு, சுகாதாரம், கூடுதலாக செலவாகின்ற மின்சார பணிகளுக்கு திருக்கோயில் நிதியை தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பிரச்சனைக்கு நேற்றே மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. சித்திரை திருவிழா கள்ளர் பச்சை உடை அணிந்து மிக அழகாக ஆனந்தமாக மகிழ்ச்சியோடு பன்னெண்டாம் தேதி கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கும் இதையே பதிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.